1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கொரிந்துவிலே கிறிஸ்து Jesus வுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. இந்த நிருபத்தை பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுறான். ஒரு சர்க்குலர் மாதிரி தான், ஒரு சுற்றறிக்கை மாதிரி தான். பப்ளிக் ரீடிங்காக அதை சபையில் வாசிப்பாங்க. கொரிந்து பகுதியில் எத்தனை சபை இருக்கோ அத்தனை சபையிலையும் இந்த நிருபத்தை அனுப்பி அந்த நிருபத்தை எல்லாரும் காதும் கேட்குற மாதிரி வாசிப்பாங்க. இது கொரிந்து சபைக்கு நான் எழுதுறேன் அப்படின்னு எழுதுனது அது சரிதான். ஆனால் இன்னொரு அட்ரஸையும் அதில் சேர்க்கிறான். கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. எங்கும்னா உலகம் முழுசும், உலகம் முழுசும் இருக்கக்கூடிய ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களுக்கு, எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும். பவுல் இருந்த காலத்துல உலகம் முழுசும் இருக்கக்கூடிய அத்தனை தேவ பிள்ளைகளுக்கும் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்று சொல்கிறான். அப்படி போய் இந்த கடிதம் சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை, மனுஷீகத்துல வாய்ப்பு இல்லை. இப்ப இருக்கிற மாதிரி சமூக ஊடக வாய்ப்பு இல்லை. சமூக ஊடகத்துல போட்டு விட்டா உலகம் முழுசும் அது போய் சேர்ந்துருது. அதனால ஒரு யூடியூப்ல ஒரு செய்தியை போட்டால் கொஞ்சம் பேர் அதை பார்த்தா கூட அதை பரவலாக உலகம் முழுசிலும் இருந்து பார்க்க வாய்ப்பு இருக்கு. செய்தித்தாள்கள், புஸ்தகங்கள் இதெல்லாம் உலகம் முழுவதுக்கும் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவன் எந்த ஒரு அர்த்தத்தில் அப்படி எழுதுனா அப்படின்றத யோசித்து பார்க்கணும். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி பார்த்தல்ன்ற ஒரு சூத்திரம் இருக்கு. இப்போ அந்த சூத்திரத்தை எடுத்து பார்த்தா ரோமர் 1ஆம் அதிகாரத்துக்கு போனா அங்கே அவன் சொல்கிறான் 8ஆம் வசனத்துல, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறபடியினாலே. ரோம மக்களுடைய, ரோம சபையை சார்ந்த ரோமாபுரியில் உள்ள சபையில இருக்கக்கூடிய விசுவாசிகளுடைய விசுவாசம் உலகம் எங்கும் அது பிரசித்தி பெற்றிருந்தது. உலகம் முழுவதும் எல்லாரும் கேள்விப்பட்டிருந்தாங்க, ரோம சபை மக்கள் விசுவாசத்தில் வீரர்கள் என்று அவர்கள் விசுவாசத்தை குறித்து கேள்விப்பட்டிருந்தாங்க. அதனால அந்த மாதிரி அங்க பவுல் போனதில்லை. ரோம சபைக்கு இந்த நிருபத்தை எழுதும் போது வரைக்கும் பவுல் போகலை.
அதுக்கப்புறம் அவன் கைதியாகத்தான், விசாரணை கைதியாகத்தான் ரோமாபுரிக்கு முதல் முதல்ல போகிறான். ஏன்னா ரோமாபுரிக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போக முடியாது, அதுக்கு அனுமதி தேவை, கடுமையான சட்டங்கள் உண்டு. உலகத்தினுடைய தலைநகரம். இப்போ நம்ம ட்ரம்ப்பு யாராவது அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகணும்னா 88 லட்ச ரூபா கட்டினா தான் விசான்னு சொல்லிட்டார். 88 லட்ச ரூபா, $1 லட்சம் கட்டணும், கட்டினா நீங்கள் வேலை செய்கிறதுக்கு விசா உண்டு என்று சொல்லிட்டார். அந்த மாதிரி தான் இவன் பவுல் வந்து ரோமன், அதனால தான் அவனுக்கு வந்து ஒரு விசாரணைக்காவது போவதற்கு ஒரு அனுமதி கிடைச்சது. மற்றபடி ரோமன் என்பதை வைத்துக்கொண்டு உள்ளே போக முடியாது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். பவுல் அங்கே போகவே இல்லை, இந்த நிருபம் எழுதுகிற வரைக்கும் ரோமாபுரிக்கு போகலை. ஆனால் ரோமாபுரியில் சபை உருவானது. ஏற்கனவே உருவாகி இருக்கிற சபைக்கு அவன் எழுதுகிறான். இது பவுல் மூலமாய் உருவான சபை அல்ல. பின்னால தான் அவன் ரோமாபுரியில் போய் அவன் வாடகை வீட்டில் 2 வருஷம் தங்கியிருந்தான். அதுக்கப்புறம் அங்கே ஊழியம் செஞ்சான். அவன் அங்கேயே இரத்த சாட்சியாய் தன் உயிரை ஈந்தான். பவுலினுடைய கடைசி ஆண்டுகள் ரோமாபுரியில தான் இருந்தது. அங்கேதான் அவனுடைய ஊழியம் இருந்தது. மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய Jesus வை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். இது அப்போஸ்தலருடைய கடைசி வசனம். இது ரோமாபுரியில பவுலுடைய காரியம். தைரியமா ரோமாபுரியில பிரசங்கம் பண்ணா, உபதேசம் பண்ணா. அதனால அது பின்னால நடந்தது. அதனால ரோமா சபை என்பது எப்படி யார் மூலமோ அது உருவாகி இருக்கிறது. யார் மூலம் உருவானது என்று Bible இலே குறிப்பில்லை, சரித்திரத்தில் தான் நாம் பார்க்க வேண்டும். தன் மூலம் உருவாகாத ஒரு சபையின் விசுவாசிகளுக்கு அவன் நிருபம் எழுதுகிறான். எழுதும்போது என்ன எழுதுகிறான்? உங்களுடைய விசுவாசம் உலகம் முழுவதும் பிரசித்தமாக இருக்கிறது என்று எழுதுகிறான். ஆக ஒரு சபையினுடைய மக்களுடைய விசுவாசமே அவங்க விசுவாசத்துல வீரர்களாக இருக்கும்போது அது உலகம் முழுவதும் அது பரவி விடுகிறது. இந்த சபையார் அவ்வளோ விசுவாச வீரர்களாம், இப்படி செஞ்சாங்களாம் அப்படி செஞ்சாங்களாம் என்று உலகம் முழுசும் பரவிடுது. அப்படி இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியினுடைய தூண்டுதலால் எழுதின நிருபம் உலகம் முழுவதும் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு பார்வையில தான், அந்த ஒரு விசுவாசத்துல தான், அந்த ஒரு வெளிப்பாட்டோடு தான் எழுதுறான். நாம ஒரு விஷயத்த நல்லா செஞ்சா அது பரவும். உலகத்துல மூலையில் இருக்கிறவங்களுக்கு கூட போய் சேர்ந்துரும். உலகத்தினுடைய மேற்கு கடைகோடியில இருக்கிறவர்கள் கூட நம்முடைய செய்திகளை பார்க்கிறார்கள். அங்கிருந்து அதற்கான ஒரு ஃபீட்பேக்கை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அங்கிருந்து பேசுறாங்க, உங்க செய்தியை நாங்கள் கேட்டோம். மேற்கு கடைகோடியில் இருக்கிறவர்களும் நம்முடைய செய்தியை கேட்குறாங்க. சின்ன ஊழியம்தான், கொஞ்சம் பேர் தான் இந்த ஊழியத்தில் தொடப்படுறாங்க. அந்த ஊழியத்திலேயே நான் உலகத்தினுடைய மேற்கு கடைசியிலையும் கிழக்கு கடைசியிலும் இருக்கிறவங்க, கண்டம் விட்டு வேறு கண்டங்களில் இருக்கிறவங்க அதை கேட்குறாங்க, அதை பற்றி நம்மோடு பேசுகிறாங்க. அது என்ன நாம ஒன்றை புரிஞ்சுக்கிடணும்னா, நான் இதை கொரிந்திய சபைக்கு மட்டும்தான் எழுதுறேன் என்கிற ஒரு பார்வையோடு எண்ணத்தோடு எழுதலை. இந்த எழுத்துக்கள் உலகம் முழுசும் எல்லாருக்கும் போய் சேர வாய்ப்பு இருக்கிறது என்கிற அந்த கண்ணோட்டத்தோடு அதை எழுதினான். நம்ம ஒரு வேலையை செய்யும்போது, சரி அது இன்னாருக்காக தான் செய்கிறோம், நான் வேலை செய்கிற பாஸுக்காக தான் அந்த வேலையை செய்கிறேன்னு செய்யாமல், இது பலருக்காக அந்த வேலையை நான் செய்கிறேன் என்று செய்வோம் என்றால் அது அவர்களையும் போய் அந்த செய்தி சென்றடையலாம். இவர் நல்லா வேலை செய்கிறாரு, அவர்களும் அந்த தாக்கத்தை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தலாம். அவர்கள் உங்கள் முன்மாதிரியை பின்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அதுவும் இப்போ அது ரொம்ப சுலபம். இப்போ சமூக ஊடகம் மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நொடியில உலகம் முழுசும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்முடைய காரியங்கள். அதனால நாம் செய்கிற ஒரு சின்ன காரியம் கூட, நம்ம ரோம சபை விசுவாசிகள் சாதாரண விசுவாசிகள். பவுல் அப்போஸ்தலன் பிரதான அப்போஸ்தலனிலும் குறைந்தவன் இல்லை. அவன் தேவனுடைய வெளிப்பாட்டை பெற்றவன், தேவனை முகமுகமாய் தரிசித்தவன். அவன் எழுதுறதுல கூட அர்த்தம் இருக்கு. அனைவருக்கும், எங்கும் இருக்கிற அனைவருக்கும் எழுதுகிறேன்னு எழுதுறதுல அர்த்தம் இருக்கு. ஆனால் சாதாரண விசுவாசிகள், பவுல் அவங்க இதுவரையும் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட விசுவாசிகள், அவங்க விசுவாசமே உலகம் முழுசும் பிரசித்தமாயிருக்கும் என்றால், நம்முடைய ஜெபம், நம்முடைய விசுவாசம், நாம் உலகமெங்கும் போகணும்னு கூட கட்டாயம் இல்லை. நம்மை பற்றிய தகவல் பரவும். நம்முடைய விசுவாசம், நம்முடைய ஜெபம், நம்முடைய அன்பு, நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய ஊழியம், நம்முடைய சாட்சியான வாழ்வு, நாம் காரியங்களை உண்மையாய் செய்கிற அந்த தன்மை, இதெல்லாம் ஏதோ சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனப்படும் நம்ம நினைக்கக்கூடாது. நான் எப்போதுமே ஒரு உதாரணத்தை சொல்றது உண்டு. ஒரு படிக்காத ஒரு அம்மா ஒரு இல்லத்தரசி, அவங்க நல்லா சமைப்பாங்க. அவங்க சமைக்கிறது கணவனுக்கும் பிள்ளைகளுக்கு தான் சமைச்சாங்க. ஆனால் அவங்க நல்லா சமைக்கிறாங்கன்றது அப்படியே பரவி பரவி பரவி, அந்த காலத்தில் வானொலி தான், வானொலி நிலையத்துக்கு பரவி, வானொலி நிலையத்திலேருந்து அவங்கள கூப்பிட்டு சமையல் குறிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வேறொரு மாநிலத்துக்கு போனாங்க. அங்கே இருக்கிற டிவியிலையும் பேட்டி கண்டு அவருடைய சமையல் குறிப்புகளை குறித்து பேட்டி கண்டாங்க. அவங்க சமைச்சது அவங்க கணவனுக்கும் பிள்ளைகளுக்கு தான். ஆனால் அந்த செய்தி பட்டணம் எங்கும் மாவட்டம் எங்கும் பரவியது. வானொலி மூலம் ஒருவேளை தமிழ்நாடு முழுசுக்கும் போயிருக்கலாம். இன்னொரு மாநிலத்திலையும் போய் அங்கேயும் டிவியில் அவர்கள் பேட்டி ஒளிபரப்பானது. அதுபோலத்தான் நாம் ஏதோ அந்த ஒருத்தருக்கு செய்கிறோம், இந்த 4 பேருக்கு செய்கிறோம், இந்த குழுவுக்கு செய்கிறோம், இந்த குடும்பத்துக்கு செய்கிறோம்னு மட்டும் நினைக்காம, இது எங்கும் இருக்கிற பலரை போய் சேர்றதுக்கு, அவர்களை போய் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற கண்ணோட்டத்தோடு செய்வோமானால் இன்னும் நம்முடைய செயல் தரமுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆமென்.